உருவாக்கப்படுற பாத்திரத்துக்கு மேலதான் குயவன் கை பட்டுட்டே இருக்கான். உருவாக்கிட்டே இருங்க ஆண்டவரே, ஆண்டவரே இன்னும் என் மேல திட்டத்தை போட்டு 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 நீங்க கைக்குள்ளே வச்சிருங்க. என்னை உருவாக்கி முடிக்கணும்லாம் சொல்ல மாட்டேன், என்னை நீங்க உருவாக்கிட்டே இருங்க. எத்தனை பேர் விரும்புறீங்க? கைக்குள்ளே வச்சிருங்க ஆண்டவரே. அவன் முடிச்சு கொடுத்துடாதீங்க யார்ட்டையும். உங்க கைக்குள்ள இருக்கிறது தான் எனக்கு சேஃப். உங்க கைக்குள்ள இருக்க இருக்க அழகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாலை நேரத்திலும் ஆவியானவர் ஆமென் ஒரு வார்த்தையை ஆண்டவர் இருதயத்தில் எழும்பி பண்ணி கொண்டே இருந்தார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஏசாயா முட்செடிக்கு பதிலாக
முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும்.
ம் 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 அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத
அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்.
நித்திய அடையாளமாகவும் இருக்கும். விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அடையாளமாய் நிறுத்துகிறவர். ஆமென். அவர் அடையாளமாய் நிறுத்துவதை எதை நிறுத்துகிறார் என்றால், வாசிக்க கேட்ட முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஆல்ரெடி ஒரு முட்செடி இருக்கிற இடத்தில் தான் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும் என்று சொல்லும் போது முட்செடி ஒரு இடத்திலையும் தேவதாரு இன்னொரு இடத்திலையும் அப்படி அல்ல. எது இதுவரை முட்செடியாய் பலர் கண்ணுக்கு தெரிஞ்சதோ அந்த செடியை இப்ப எல்லா கண்ணுக்கு எப்படி மாத்துறார்னா தேவதாரு விருட்சமா மாத்துறார். எது இதுவரை மற்ற கண்களுக்கு காஞ்சோரியாய் செடி காஞ்சோரி செடியாய் தெரியுதோ அதை இப்ப எல்லா கண்களுக்கு முன்பாக மிருது செடியாய் மாத்துறார். அடையாளத்தை டோட்டலா சேஞ்ச் பண்றார். இதுவரை உலகம் பார்த்த அடையாளம் போல் அல்ல, இனி கர்த்தர் உங்களை அடையாளமாய் நிறுத்த போகிறது. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்தில் நம்புகிறீர்கள்? ஆமா, இந்த மாதம் எப்பத்தா என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையில என் அடையாளத்தை கர்த்தர் மாற்ற போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். முட்செடிக்கு பதிலாய் தேவதாரு விருட்சத்தை முளைக்க பண்ண இந்த பூமியில வேற யாராலும் கூடாது. இதை செய்ய வல்லவரும் இதை செய்ய தக்கவரும் ஒரே ஒருவர் தான், அவர் தான் நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவர். எனவேதான் அந்த வார்த்தை சொல்லப்பட்டு முடிக்கும் போது என்ன சொல்லப்படு, அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும். கர்த்தருக்கு கீர்த்தி என்றால் இந்த ஒரு காரியத்தை பூமியில வேற யாருக்கும் செய்ய முடியாது.
எந்த மனுஷனாலையும் செய்ய முடியாது, எந்த ஞானத்தினாலையும் செய்ய முடியாது, எந்த பணத்தினாலையும் செய்ய முடியாது. ஆமா, இப்படி ஒரு மாற்றத்தை ஒரே ஒருவரால மட்டும்தான் செய்ய முடியும். அவர் சமூகத்துல தான் நான் இருக்கிறேன் சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், எப்படிப்பட்ட முச்செடியா இருந்தாலும் அதை தேவதாரு விருட்சமாய் மாற்ற என் ஆண்டவர் வல்லவர். ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து கொள்ளணும். வாழ்க்கை சூழ்நிலையை வைத்து ஆண்டவருடைய வல்லமையை நாம் சுருக்கக்கூடாது. என் அடைபட்ட காரியத்தை வைத்து என் ஆண்டவரால இதை திறக்க முடியுமா திறக்க முடியாதா என்கிற ஒரு கேள்விக்கு ஒரு தேவ பிள்ளை இடமே கொடுக்க கூடாது. எரிகோவுக்கு முன்பாக இஸ்ரவேல் வந்தபோது எரிகோவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை, அதோடைய வாசல் அடைபட்டிருந்தது, ஒருவரும் உள்ளேயும் போக முடியல, ஒருவராலும் வெளியே வர முடியல. அப்படிப்பட்ட அந்த எரிகோ வாசலை கர்த்தர் திறக்கிறது மட்டும் இல்ல, மொத்தத்தையே முடிச்சிட்டார். மக்கள் வாசல் திறந்தா போதும் இருக்கும்போது ஆண்டவர் டோட்டலா காலி பண்றார். ஆமே. அது எப்படி காலி பண்றாருன்னா சிம்பிளா காலி பண்றார். சிம்பிளா, பெரிய யுத்தம் எல்லாம் பண்ண வைக்கல ஆண்டவர், நடக்க வச்சு காலி பண்றார். சுத்தி நடக்க வச்சு பல தடைகளை நம்ம சும்மா நடக்க வச்சே கர்த்தர் காலி பண்ணுவார். ஆமே. பல காரியங்களை நீ தேவனுக்கு மாற்ற ஈஸி. ஆமே. எலிசா சொல்லுகிறார், இது கர்த்தருடைய பார்வைக்கு இது அற்ப காரியம். தேவனுடைய வல்லமை என் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நான் சுருக்க கூடாது. என் சூழ்நிலை எவ்வளவு கடினமாகுதோ ஒரு தேவ பிள்ளை தேவ வல்லமை அதிகமாய் பாடும். ஆமே. ஆமா, என் சூழ்நிலை கடினமாக கடினமாக ஒரு தேவ பிள்ளை தேவனுடைய வல்லமை அதிகமாய் பாடணும். காரணம், என் வாழ்க்கையை நான் சந்திக்கிற சூழ்நிலையை விட நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர் என்று சொல்லுகிறவர்கள் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அவர் பெரியவர். சொல்லுங்க, வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவே, இன்றுமே என்றுமே என்றன். உண்மையா பாடுறோமா இத? இன்றுமே என்றுமே என்றென்றுமேனா ஒரு மடங்கு தீயிலும் பாடுவேன், தீ இல்லைனாலும் பாடுவேன், ஒரு மடங்கு ஏழு மடங்கு தீ எரிஞ்சாலும் நான் பாடுவேன். காரணம், நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். சொல்லுங்க ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய வல்லமையை பாடுவதில் ஒரு தேவ பிள்ளை வெட்கப்படவும் கூடாது, தயங்கவும் கூடாது. சின்ன காரியமோ பெரிய காரியமோ, சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, எல்லாமே என் ஆண்டவருக்கு அற்ப காரியம். ஆமென். நான் ஆராதிக்கிற ஆண்டவர் வல்லமை உள்ளவர் சொல்றாங்க. பலத்த சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்க. ஆமென். சர்ச்சில் மட்டும் இல்ல, உங்க குடும்பத்திலையும் சொல்லணும். தனிப்பட்ட லைஃப்லயும் ஒரு ஒரு காரியத்தை ஃபேஸ் பண்றீங்களா? ஆமென். சத்துருக்கே தெரியுது. பாருங்க, ஏலி நாட்கள் எடுத்து வாசிக்க வேண்டாம், செய்திக்குள்ள போகணும். ஏலி நாட்கள் அப்படி பிள்ளைகள் செய்யற தவறுதல் நிமித்தம் இப்போ பெலிஸ்தியர் கையில் ஆண்டவர் அவர்களை ஒப்பு கொடுக்க போறார். அப்ப பெலிஸ்தியர்கள் வாரான்னு தெரிஞ்சதும் ஏலியின் பிள்ளைகள் உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு வாராங்க. உடன்படிக்கை பெட்டின்னு வரு வருதுன்னு தெரிஞ்சதும் பெலிஸ்தியனே உள்ள சொல்றா, ஐயா கர்த்தர் வந்துட்டாரு. பெட்டி வந்த உடனே சத்துருக்கு ஒரு நடுக்கம் உண்டாகுது. அவனுக்கு தெரியுது நம்முடைய தேவனுடைய வல்லமை என்னன்னு. ஆனா பல நேரத்துல நமக்கு எரிகோவுக்குள் வேவு பார்க்க போகும்போது அங்க இருந்த வேசியாகி ராகாபுக்கு தெரியுது இஸ்ரவேலின் தேவனுடைய வல்லமை என்னன்னு. பல நேரத்துல நாம அவர் புகழை பாடுவதை நிறுத்தினால் நமக்கு விரோதம் எழும்பின சத்ருவை கொண்டு கர்த்தர் பாட வைப்பார். ஆமென். அது நமக்கு தலையில கொட்டினது போல இருக்கும். கிதியோனே, நீ இன்னும் பயப்படுறியா? போ, பாளையத்துக்குள்ள போய் கேளு என்ன சொல்றாங்க கேளு. சத்ரு வாயில சொல்ல வைக்கிறார், அவர் புகழை பாட வைக்கிறார், அப்படி வல்லமை சொல்ல வைக்கிறார். எரிகோக்குள் இருக்கிற ராகாப் சொல்லுகிறார், உங்க ஆண்டவர் யாருன்னு எங்களுக்கு தெரியும், உங்க ஆண்டவர் இதை ஒப்பு கொடுத்தார் என்பது தெரியும், உங்க ஆண்டவர் உங்களை கடக்க பண்ண எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியுது அப்படின்றார். பல நேரத்துல தேவனுடைய வல்லமை தேவ பிள்ளைகள் அவ்வளோ அனுபவித்த பிறகு நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஆமென். சவுலை போல பல நேரத்துல நாம் கோலியாத்தை போன்ற பிரச்சனைகள் வந்ததும் கர்த்தர் இதுவரை தாண்டி வந்த அநேக காரியங்களை நம்ம யோசிக்காமலே முன்னாடி இருக்கிற பிரச்சனையை பெருசா பார்க்கணும். தாவீது மாதிரி நடந்தது இதுவரை கர்த்தர் என்னை தாண்ட வைத்தவர், இதையும் தாண்ட பண்ணுவார் என்று சொல்வதில் இன்னைக்கு ஆரம்பத்தில் இந்த வார்த்தையை சொல்ல ஏவப்படுகிறேன். நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர். வலது கரத்தை உயர்த்தி, வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க ஆமென், ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென். ஒரு விசை கூட, வானாதி வானங்கள், வானாதி வானங்கள் வார்த்தையால் வார்த்தையால் வர்ணிக்க ரே ஓயாமலும் புகழ் நான் பாடுவே என்றுமே என்றுமே என் சத்தமாய் ஹalleluya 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 ஆமென். ஹalleluya ஹalleluya ஆமென். ஹalleluya ஹalleluya ஆமென். ஹalleluya ஹalleluya. முட்செடிக்கு பதிலாய் தேவதாரு விருட்சம். அப்ப இதுவரை இது முட்செடி என்று பார்த்தவர்கள், முட்செடி என்று அழைத்தவர்கள், இனி எப்படி பார்த்து அழைக்க போறாங்கன்னா இது தேவதாரு விருட்சம். இப்படி ஒரு அடையாள மாற்றத்தை கொடுக்க வல்லவரை தான் நான் சேவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இன்னைக்கு எந்தெந்த அடையாளத்தில் நீங்கள் அறியப்படுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனா ஆவியானவர் இரண்டு நாட்களை இந்த வார்த்தையை கொண்டு இடைப்பட துவங்கினார். தைரியத்தோட சொல்லுகிற இந்த